காஞ்சிபுரத்தில் அனைத்து திருச்சபைகளும் இணைந்து நடத்தும் நற்செய்தி பெருவிழா 2025 ஜூன் 27, 28, 29 ஆகிய தேதிகளில் வெள்ளி, சனி, ஞாயிறு தினமும் மாலை 6 மணிக்கு. இடம் ஓரிக்கை பஸ் டிப்போ எதிரில், காஞ்சிபுரம். இந்த நற்செய்தி பெருவிழாவில் சிறப்பு செய்தியாளராக தேவனால் உலகமெங்கும் வல்லமையாக பயன்படுத்தப்படும் தந்தை எஸ்.ஜே. பெர்க்மான்ஸ் அவர்கள் மற்றும் டாக்டர் ஜோசப் ஆல்ட்ரின் அவர்கள் கலந்து கொண்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தின் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிக்க இருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையை பெற்றுக்கொண்டு பாவம், சாபம், வியாதியிலிருந்து விடுதலை பெற குடும்பமாய், குழுவாய், திருச்சபையாய் இணைந்து பங்கு பெற அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு.